அப்படியே விட்ருவாங்கண்ணா, அவ்வளோ. ஆ, வெளியே மட்டும்
எவ்வளோ கழுவி
கரெக்ட். ஒரே போட்டோ வந்துருங்க. அப்படியே
அது
இதில் அந்த சைட்லேயே வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் போறீங்களா ப்ரோக்ராமு?
இல்லைண்ணா,
ப்ரோக்ராம் என்ன போடுறீங்களா?
இன்னைக்கு எந்த ப்ரோக்ராம் இல்லைண்ணா. ஒரு ஸ்டாண்டு வாங்கணும், ஒரு வீடியோ ஸ்டாண்டு ஒன்று வாங்கணும்.
வீடியோ ஸ்டாண்டா பண்ணுற ஃபுல்லாக தானே?
ஆமாம்,
அந்த ஸ்டிக் இருக்குல்ல, அது ரொட்டேட் வாங்க, அது ஈஸியாக இருக்கும்.
இந்த சின்ன அப்படியா
ரொட்டேட் எல்லாம் அது ஆன்லைன் தான், கம்மி தான் ஆன்லைன்.
ஸ்டாண்டு வாங்கிட்டு அப்படியே வச்சிடலாம்ண்ணா.
இல்லை அது ஒன்று வைங்க. இந்த இது ரொட்டேட் வாங்கினீங்கன்னா அந்த மூவிங் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படி கொண்டு வந்து வீடியோ மாதிரி அப்படியே அந்த ரொட்டேட் பண்ணுறது.
ஆ, அந்த மாதிரி என்னண்ணா?
லைவ் அந்த சினிமாவில் பண்ண மாதிரி இருக்கும். அந்த ரொட்டேட் வந்து நம்ம கைக்கு வந்து ஷேக் ஆகும் தெரியுமா, அது ஷேக் ஆகாது.